எம்ப்ராய்டரியில த்ரெட் எம்ப்ராய்டரி இருக்கு, ஆரி எம்ப்ராய்டரி இருக்கு. ஆரி எம்ப்ராய்டரி எப்படி ஒரு கடலோ அதே மாதிரி த்ரெட் எம்ப்ராய்டரியும் ஒரு கடல் தான். இது வந்து கமால் கடாய் ஒர்க்கு, காஷ்மீரி ஒர்க்கு, அதே மாதிரி இது வந்து சில்க் த்ரெட்ல.
ம்.
இப்போ சில்க் சாரிக்கு ஜரியோட தான் வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இது மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
ஜரியில போட்டுக்கலாம். இது வந்து ஸ்லீவ்ஸ்.
ம். கோல்டன் சரியில போட்டிருக்கீங்க.
ஆமா, கோல்டன் ஜரியில போட்டிருக்கோம் பாருங்க. இது வந்து பேர்ல் நாட்டு. இப்ப இதோட ஒர்க் தான் அவங்க டாப்ல போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
பேர்ல் நாட்டு வந்து பேர்ல்ஸோட சேர்த்து போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல பிளவுசஸும் பண்ணலாம், சாரீஸும் பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
ம்.
பிளவுசஸ் எல்லாம் உங்களுக்கு கச்சு ஒர்க்ல இந்த மாதிரி கச்சு ஒர்க். இப்ப இதெல்லாம் வந்து மடிசார் புடவைக்கு ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு இந்த பிளவுஸ்.
ம். ம்.
இப்ப இது கிட்டத்தட்ட 3-4 பேருக்கு நாங்க அது பண்ணி கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்கு. ம். ம்.
இதுலயே ஆர்கண்டி கிளாத் வச்சு கூட பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு காமனா உங்களுக்கு மார்க்கெட்ல இல்லாத ஒர்க்குன்னா கச்சு ஒர்க்ல இதெல்லாம் தான். ஸோ ஏஜ் வந்து ஒரு மேட்டர் கிடையாது, அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட் தான் மேட்டர்.
இன்ட்ரெஸ்ட். ம். சரி, நீங்க சொல்லுங்கம்மா, எவ்வளோ வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, கத்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாளா வரீங்க?
வருஷமா ஆகுது.
5 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
அது இது முடிச்சு ட்ரைனிங் முடிச்சு இப்போ அவங்க கூட இதுதான்.
Aarabi couture Rangamani ஆன்ட்டியோட தான் ஆரபி குட்டூரே.
என்ன சாரி மேம் இது?
பியூர் சில்க் சாரியில கசூட்டி எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர். இது சாரி கொஞ்சம் சட்டிலா இருக்கு இல்லையா, அதனால இந்த பார்டர் ஃபுல்லா பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி கசூட்டி.
ம்.
ஏன்னா எங்களோட மெயின் மோட்டோ வந்து லேடிஸை எங்கேஜ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸை எங்கேஜ் பண்றது தான்.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு 2 மணி நேரம் சில நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நாங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்.
ஸோ வீடு, ஃபேமிலி, குழந்தைங்க அதே ரொட்டீன் இல்லாம இது வித்தியாசமாவும் நம்ம கொஞ்சம் நமக்காகன டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
இருந்தது. ஆமா ஆமா ஆமா
நமக்கு பிடிச்ச விஷயத்தையுமே நம்ம பண்ணணும்ல.
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான பொட்டிக் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குற வீடியோவை விட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பொட்டிக் வந்து நங்கநல்லூரில் லொக்கேட் ஆகிருக்கு. நான் ஃபுல் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நார்மலாக ஒரு பொட்டிக் எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஒரு சாரீ, சல்வார், குர்த்தி, ப்ளவுஸ் அந்த மாதிரி லெஹங்கா அந்த மாதிரியான டைப்ஸ் தான் இருக்கும். ஆனால் இந்த பொட்டிக் பொறுத்த வரைக்கும் பெண்களால் பெண்களுக்காக பெண்கள் மட்டுமே நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க, நீங்கள் கிடைக்கிற டைமில் என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுலையும் சரி, அதை பண்ணுறதுலையும் சரி வயது ஒரு தடை இல்லை. அதுக்கு முழுக்க முழுக்க ஆர்வம் மட்டுமே இருந்தாலே போதும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த பொட்டிக் பொறுத்த வரைக்கும் பியூர்லி வந்து உங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ணுற மாதிரியான கிளாஸஸ் மட்டும் இல்லாமல் இவங்களே வந்து உங்களுக்கு ஜாப் ஒர்க்குமே கொடுக்குறாங்க. கஸ்டமைஸ் பொட்டிக் வேர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டரியில் நமக்கு குர்த்தி கலெக்ஷனாக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், சாரியில் போடக்கூடிய டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
பொட்டிக் மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ஆரி ஒர்க் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் கற்றுக்கலாம், கஸ்டம் டிசைனிங் பண்ணலாம், டெய்லரிங் பண்ணலாம். நேரில் தான் போய் கற்றுக்கணும் அப்படின்னு கிடையாது. ஆன்லைன் கிளாஸஸ்மே இவங்க வந்து நடத்துகிறாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் எங்கே இருந்தாலும் தாராளமாக இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அந்த டீட்டெயில் எல்லாமே நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ குறிப்பாக வந்து இல்லத்தரசிகளுக்கான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் இப்போ வந்தவுடனே பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? இது வந்து ஃபுல்லாகவே பெண்களால் பெண்களுக்காக நடத்தப்படும் இதுங்கிற போது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நார்மலாக வந்து எல்லாருமே சீரியல் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இதுலேயே வந்து ஏஜ் லிமிட் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்றுக் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ பார்த்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் கொஞ்சம் என்ன என்ன பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா மேம்?
கண்டிப்பா. வணக்கம். Rams choice நேயர்களுக்கு என்னோட வணக்கம். என் பேர் Lakshmisundaram. நான் இந்த பொட்டிக் நங்கநல்லூர்ல இருக்கு, ஏர்போர்ட்டுக்கு க்ளோஸா இருக்கும், நங்கநல்லூர்ல இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து த்ரெட் எம்ப்ராய்டரி அப்படிங்கிறது தான் எங்களுக்கு மேஜர். எம்ப்ராய்டரியில த்ரெட் எம்ப்ராய்டரி இருக்கு, ஆரி எம்ப்ராய்டரி இருக்கு. ஆரி எம்ப்ராய்டரி எப்படி ஒரு கடலோ அதே மாதிரி த்ரெட் எம்ப்ராய்டரியும் ஒரு கடல் தான். நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே வந்து சவுத்ல தெரியும் த்ரெட் எம்ப்ராய்டரி இருக்கு அப்படிங்கிறது. பட் எந்த ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஆரி அளவுக்கு இது பாப்புலர் இல்லை, அது ஒண்ணுதான். பட் நான் வந்து இப்போ அபுதாபில 20 இயர்ஸ் இருந்து பாகிஸ்தானிஸ் அவங்க கிட்ட எல்லாம் கத்துக்கிட்டதுனால எனக்கு வந்து இதை பத்தி டீப் ரூட்டடா நான் கத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட 8-10 இயர்ஸ் நான் கத்துட்டு இருக்கேன் இதை. ஸோ இப்போ 30 இயர்ஸ் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Super ma'am, super.
இப்போ இங்க வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல நான் வந்து இப்போ என்ன மாதிரி இருந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஃபுல்லா வீடு வீடுன்னு வீடு குழந்தைங்கன்னு இருக்கிற லேடிஸ்க்கு வந்து கிடைக்கிற ஒரு 4 ஹவர் 5 ஹவர் ஃப்ரீ டைம்ல அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு ஜாப் ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன் நான்.
அதனால இப்போ இந்த ட்ரெண்டிங்ல வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் இல்லை மேம் இது எல்லாமே நம்ம பண்ணிக்கிறது எல்லாமே.
ஆமா ஆமா. ஏன்னா இப்போ வந்து ஜென்ரலா நம்ம பெரிய பெரிய ஷாப்ஸ்ல எல்லாம் பார்க்கும்போது மிஷின் எம்ப்ராய்டரியே உங்களுக்கு வந்து நல்ல ரேஞ்சில் ரொம்ப பிரைஸ் ரேஞ்சில தான் இருக்கு. பட் இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி அப்படிங்கும்போது இதுக்கான எங்ககிட்ட என்னன்னா இதுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து குவாலிட்டி தான் மெயின். ஏன்னா இப்ப இது இந்த ஒரு டாப் ஒர்க் பண்றோம் அப்படின்னா இதுக்கு கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் ஒர்க் ஆகுது அப்படின்னா அட்லீஸ்ட் இது ஒரு 10 இயர்ஸ் ஆக நாங்க போடுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால நாங்க மெட்டீரியல்லையும் கலரு அந்த த்ரெட்டு மெட்டீரியல்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றோம்.
ம் ம் ம்
ஸோ இது வந்து உங்களுக்கு குவாலிட்டி கேரண்டி. இப்போ இதுல உங்களுக்கு வந்து எல்லா வெரைட்டி ட்ரெஸ் இதுவும் காட்டுறேன். ஆரபி குட்டூர்னாலே ஹோம் ஃபார் ஆல் எம்ப்ராய்டரிஸ் தான்.
Okay okay.
So இங்க வந்து இல்லாத எம்ப்ராய்டரி கிடையாது. இது வந்து டபுள் கச் ஒர்க்கு, இது வந்து கமால் கடாய் ஒர்க்கு, காஷ்மீரி ஒர்க்கு.
ம்
அதே மாதிரி இது வந்து கச் ஒர்க்கு வித் டைமண்ட், நல்லா கிராண்டா இருக்கும்.
இது எல்லாமே சல்வார் மெட்டீரியல்ல வரக்கூடியது.
இது எல்லாமே சல்வார் மெட்டீரியல்ஸ். உங்களுக்கு வந்து யூனிக்கா போடணும். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா எல்லாரும் இதே மாதிரி போட்டுட்டு வந்தா உங்களுக்கு வந்து ஆடோ அவுட்டா ஃபீல் ஆகணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுங்க அப்படின்னா இது மாதிரி. இப்ப இது வந்து உங்களுக்கு XXXL வரைக்கும் இந்த ட்ரெஸ் நீங்க தச்சுக்கலாம்.
ஃபுல்லாவே வந்து வச்சுக்கலாம்.
இது வந்து நார்மலா உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் வந்து மார்க்கெட்ல இருக்காது. ஏன்னா மார்க்கெட்லனா பிளைன் மெட்டீரியல்னா இவங்க வந்து இக்கத்து அது மாதிரி தான் வாங்குவாங்க.
ம்.
இது வந்து துப்பியான் சில்க்.
ஹேண்ட்ல வரக்கூடியது இது.
இது வந்து ஸ்லீவ்ஸ்ல வருது.
ம்.
இது வந்து உங்க நாங்க எப்படி டிசைன் பண்றோம் அப்படின்னா XXXL சைஸும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு 18 இன்ச்சஸ் ஸ்லீவ் வைக்கிறோம், 22 இன்ச்சஸ் வரைக்கும் இதோட ஸ்லீவ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இப்ப இந்த இப்படி டிசைன் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த கிளாத்துக்கு நீங்க லைனிங் போடணும்னு அவசியம் இல்லை, திக்காவே இருக்கும்.
ம். நல்லா திக்காவே இருக்கு. ம்.
இன்கேஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங் ஸ்டாண்டு வரும். அதே மாதிரி இந்த த்ரெட்டோட கலர் வந்து கிளாத்லயோ கிளாத்தோட கலர் த்ரெட்லயோ ஃபேட் ஆகாது. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா போடும்போது அந்த லைனிங் கிளாத்து ஃபேட் ஆகுதாங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
பார்க்கணும். ம்.
அதர்வைஸ் இதுல அது பிரச்சனை இல்லை. இப்போ இது வந்து கசூட்டி ஒர்க்.
இது எல்லாமே நீங்க போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா, நம்மளே ஆமா போட்டு வச்சு இது வந்து கஸ்டமருக்கு ஆர்டர்.
ம்.
இது ஸ்டிச்சிங்க்கு அடுத்தது போயிடுவோம்.
ம்.
இது வந்து புல்காரி ஒர்க். இதுவும் வந்து கஸ்டமருக்கு ஆர்டர் தான். அவங்க இப்படி கேட்டதுனால இந்த கலர்ல இந்த காம்பினேஷன் போட்டிருக்கோம். இது பாடி ஃபுல்லா வரும்.
இந்த டிசைன் போட்டு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நீங்க வந்து பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போம். பண்ணி கொடுப்போம். கஸ்டமைசேஷன் நிறையவே பண்ணி கொடுப்போம். ஈவன் வெளியூர்ல இருக்கிறவங்களே எங்களுக்கு கால் பண்ணி வீடியோ கால்ல வந்து எங்க மெட்டீரியல்ஸ் பார்த்துட்டு இது மாதிரி வேணும்னு கேட்கறவங்களுக்கு நிறைய பண்ணியிருக்கோம்.
வேணும். கலர் சொல்லி டிசைன் சொன்னா நீங்க அதே மாதிரி போட்டு கொடுத்துருவீங்க.
எல்லாம் பண்ணி கொடுப்போம். சப்போஸ் அவங்களுக்கு வேற ஏதாவது இம்ப்ரெசிவா பார்த்தாங்க எங்களுக்கு அது மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாலும் நாங்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்றோம்.
அதுதான்
ஸோ அதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
வேர்ல்டு வைடு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த புல்காரி சாரி தான் இதுவும்.
ம்.
அதுல இன்னொரு பேட்டர்ன்.
சாரியில போட்டிருக்கிறது.
இது வந்து ரா சில்க் சாரியில போட்டிருக்கு.
ம்.
இப்போ அதுவும் புல்காரி சாரி தான். அது வந்து ஃபுல்லா பார்டர் மட்டும் அதுல டிசைன் பண்ணியிருக்கோம். அதுக்கு பக்கத்துல உள்ளது வந்து பார்சிகரா அப்படின்னு ஒரு எம்ப்ராய்டரி. ஸோ அது வந்து உங்களுக்கு நார்த்ல தான் ரொம்ப பாப்புலர்.
இது வந்து பியூர் சில்க்ல போட்டிருக்கீங்க இல்லையா?
பியூர் சில்க்ல போட்டிருக்கோம்.
ம். சில்க் சாரியும் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம், டிஃப்ரெண்டா இருக்கும்.
தாராளமா போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து கட்ச் ஒர்க்கு தான். அது காட்டன் சில்க் சாரியில போட்டிருக்கோம். அதுல வந்து அம்பர்லாஸ் டிசைன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து குவைட் காமனா உங்களுக்கு மார்க்கெட்ல இல்லாத ஐட்டம்ஸ். உங்க பீகாக் காட்டுங்களேன். இப்போ இவங்க சாரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வேலை முடியல, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களும் இப்ப இங்க வந்து இவங்க எல்லாருமே இங்க வந்து லேர்ன் பண்ணிட்டு அவங்க இப்ப ட்ரைனிங்கும் எடுத்துட்டு இப்ப ஒர்க் பண்றாங்க.
அது அவங்க போட்டிருக்க பிளவுஸ் சுடிதார்லயே தெரியுது.
இப்ப ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
சாரியில போட்டிருக்காங்க.
ஆமா, இப்ப இந்த பீகாக் வந்து நார்மலா உங்களுக்கு கிடைக்கும்
ம்.
மார்க்கெட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கிடைக்கும்.
இப்போ டிஃப்ரெண்டா இருக்கு, யூனிக்கா இருக்கும் இல்லையா?
இது போட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம நார்மல் சாரி வாங்கிட்டு அதுல நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது
ஆமா, சாரி வாங்கி. ஆமா, இதுவும் வந்து சாஃப்ட் சில்க் சாரி தான். ஸோ இதுல வந்து ஆமா, இப்ப இது அதுவே வந்து இந்த சாரி பாருங்களேன், கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
நம்ம கிராண்டாவே இருக்கும்.
இந்த சாரியில அன்னப்பச்சி போட்டிருக்கோம்.
ம். ஸோ நார்மல் சில்க் சாரி இல்லையா?
இது வந்து காமன் கிடையாது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து சில்க் த்ரெட்ல. இப்போ சில்க் சாரிக்கு ஜரியோட தான் வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த இது மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
ஜரியில போட்டுக்கலாம். இது வந்து ஸ்லீவ்ஸ்.
ம். கோல்டன் சரியில போட்டிருக்கீங்க.
ஆமா, கோல்டன் ஜரியில போட்டிருக்கோம்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
வந்து ஆமா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேசிக் பேட்டர்ன்ஸ். அதுவே அதுக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு காமனா கிடைக்காது. இது ரொம்ப நல்லா இருக்கும். சும்மா இது ஒண்ணு போட்டாலே வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டா இருக்கும்.
நல்லா கிராண்டா இருக்கு.
பளபளன்னு வேணாங்கிறவங்களுக்கு பெஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒர்க்ஸ் நீட்டா இருக்கும்.
நல்லா நீட்டா இருக்கும். நெக் பேட்டர்ன்ல மட்டும் டிசைன் பண்ணிருக்கீங்க. ஸ்லீவ்லயும் வருது எல்லாத்துலயுமே.
ஸ்லீவ்லயும் வரும், எல்லாத்துலயும் ஸ்லீவ்லயும் வரும். நம்ம இது இல்லை எங்களுக்கு ஆல் ஓவர் the பாடி வேணும்னாலும் நாங்க செய்து கொடுப்போம்.
ஃபுல்லா போட்டு
இப்ப இதுல வந்து இதுலயே 2 கலர் வச்சிருக்கோம்.
இது எல்லாமே சேல்ஸ் தான்.
எல்லாமே சேல்ஸுக்கு தான். ஏன்னா இப்ப இவங்க லேடிஸ் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஜாப் ஒர்க் கொடுக்குற ஆல் ஓவர் தமிழ்நாடு நமக்கு லேடிஸ் ஒர்க் பண்றாங்க. ஆன்லைன் கிளாஸ்ல படிச்சுட்டு ட்ரைனிங்கும் எடுத்துட்டு ஒர்க்கும் பண்றாங்க.
ஓகே ஓகே.
ஸோ அவங்களுக்கு நாங்க ஆமா நான் அதுவும் அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஸோ ஆன்லைன் கிளாஸும் இருக்கு, நீங்க அதுலயும் சொல்லி கொடுத்துருவீங்க.
இப்ப இது வந்து காஷ்மீரி ஒர்க்கு,
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
காஷ்மீரி இது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இது மாதிரி நல்ல பெரிய ஸ்லீவா 2 ஸ்லீவ்
நல்ல லைஃப் கொடுக்கும்ல ஹேண்ட்ல நம்ம போடுறதுனால நமக்கு வந்து நல்ல.
போடுறதுனால நல்ல லைஃப் கொடுக்கும். ஓகே, இதுதான்.
இது கிளாஸுக்குள்ளதா?
இது வந்து கிளாஸ்க்கான கோர்ஸ் கிளாத் இது.
கோர்ஸுக்குள்ளது. Okay okay.
இது வந்து 2 months course. அதுல வந்து இப்போ உங்களுக்கு மேஜர் ஸ்டிச்சஸ் எல்லாத்தையுமே பேசிக் ஃபுல்லா கவர் பண்ணிடுவோம்.
ம் ம் ம். இது டீட்டெயில்டுக்காக நீங்க வச்சிருக்கீங்க இது
டீடைல் இல்ல, இதுதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்றதுக்கு லேடிஸ்க்கு அனுப்புவோம்.
கொடுக்கறது.
இதுதான் அனுப்புவோம். இதோட த்ரெட்டு இது ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டாலே அவங்க பிளவுஸ் டாப்புக்கெல்லாம் அவங்க வந்து தாராளமா டிசைன் பண்ணிக்கலாம்.
அது ஃபுல்லாவே அவங்க வந்து அந்த ஒர்க் பண்ணி கொடுக்கணும் இல்லையா?
இது வந்து கம்ப்ளீட்டட்.
இப்போ நீங்க காட்டினதுக்கு அது பண்ணது முடிச்சதுக்கு அப்புறம்.
ஆமா, அது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ண.
ஓ சூப்பர். இது எவ்வளோ நாள் மேம் கோர்ஸ் இருக்கும்? இந்த கோர்ஸ் பண்றதா இருந்தா 2 months.
இது வந்து 2 months course. 2 months course. ஆனா சிலர் வந்து 3 months 4 monthsல கூட கம்ப்ளீட் பண்ணுவாங்க.
ம்.
பட் இது பண்ணா உங்களுக்கு
இப்போ அந்த கிளாத் கொடுத்துட்டு நீங்க கிளாஸ் எடுக்கிறப்ப இதெல்லாம் அவங்க வந்து பண்ணி தருவாங்க.
எல்லாம் ஆமா வீடியோஸ் வந்து உங்களுக்கு இமெயில்ல அனுப்பிடுவோம்.
ம்
ஸோ அது லைஃப் டைம் அக்சஸ் உங்களுக்கு இருக்கும்.
ம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இல்லையா பெண்களுக்கு?
பண்ணலாம். ஆமா, டைம் வந்து அவங்க எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணலாம்.
நார்மலா டிவி பார்த்துட்டோ இல்ல மற்ற இது பண்ணிட்டு கூட நம்ம இதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம்ல.
இப்ப பண்ணிட்டு கூட பண்ணலாம். நானு இப்ப இவங்க ஆன்டி பாருங்க, நீங்க
அதுதான் ஏஜ் வந்து ஒரு லிமிட் கிடையாது.
லிமிட்டே கிடையாது கத்துக்கிறதுக்கு. இன்னொரு ஆன்டியுமே வர வேண்டி இருக்கு, இன்னைக்கு வரல.
அழகா போட்டுட்டு இருக்கிறாங்க. ம்
இப்ப நான் போட்டுக்கிற இந்த பிளவுஸ் தான் அதுல ஒர்க் போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்.
ஃபிளவர் பேஸ்கெட் போட்டுட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு.
இது இந்த டிசைன் வந்துடும் அதுல.
ம். நீங்க போடுற பிளவுஸ் இல்லையா?
ஆமா ஆமா, சாரிலையும் பண்ணிருக்கேன் ஃபுல்லா.
சாரிலையும் பண்ணிருக்கீங்க. ஸோ நார்மல் பிளைன் சாரியில நீங்க அழகா டிசைன் பண்ணிருக்கீங்க.
இது பியூர் சில்க் சாரி, நம்ம கோப்டெக்ஸ் சில்க் சாரி வாங்கி பிளெயின் சாரி வாங்கிட்டு
ம் ம். இப்போ சில்க் சாரியில இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கொடுக்கும்போது இன்னும் நல்லா யூனிக்கா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, சோ சில்க் சாரி கட்டின ஃபீலும் இருக்கும்.
ஆரி ஒர்க் இல்லாம வந்து உங்களுக்கு ஹேண்ட் இதுல போடும்போது லைஃபும் கொடுக்குது இல்லையா?
ஆமா.
நல்லா இருக்கு.
சோ நம்ம இஷ்டத்துக்கு கலர் காம்பினேஷன் போட்டுக்கலாம்.
ம்
இப்ப இவங்க போடுறாங்க பாருங்க, இது வந்து பேர்ல் நாட்டு. இப்ப இதோட ஒர்க் தான் அவங்க டாப்ல போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்.
பேர்ல் நாட்டு வந்து பேர்ல்ஸோட சேர்த்து போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல பிளவுசஸும் பண்ணலாம், சாரீஸும் பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
ம்.
அவங்க பண்றது வந்து சிக்கன் காரி. அவங்க சாரியில அதே சிக்கன் காரியை ஹெரிங் போன் ஸ்டிச்சா போட்டிருக்காங்க.
ம். ம். இந்த சாரி ஃபுல்லாவே போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வேர் பண்ணிருக்க சாரி.
அவங்க சாரி ஃபுல்லா. ஆமா, அது அவங்க, ஆமா, அவங்க போட்டிருக்கிற ஒர்க் வந்து ஒரு ஆர்டர் ஒர்க். ஒரு பொண்ணு காலேஜ் போற பொண்ணு பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம்.
ஸோ நம்ம கற்பனை திறனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளே பண்ணிக்கலாம். நம்ம என்ன சாரி கட்டணும், நம்ம என்ன பிளவுஸ் போடணும், நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம்.
ஆமா. இப்ப இவங்க பண்றது காஷ்மீரி ஒர்க்கு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டிச்ல வந்து அவங்க எக்ஸ்பர்ட். இந்த காஷ்மீரி ஒர்க்கோட என்னன்னா, இந்த மெட்டீரியலே ஸ்ரீநகர்ல இருந்து தான் வந்திருக்கு. அங்கேருந்து வர வச்சிருக்கோம் அந்த த்ரெட்டும்.
ஸோ அவங்க போட்டிருக்க சல்வார்லயும் அந்த மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க.
ஆமா, இது வந்து கமால் கடாய் ஒர்க்கு.
ம்.
இப்ப அவங்க போடுறது வந்து டபுள் கச்சு பட்டர்ஃப்ளை ஒரு டாப் போட்டுட்டு இருக்காங்க. இதுவும் கச் எம்ப்ராய்டரி தான், நியூ டிசைன்.
ஸோ நேரில் வந்து உங்களுக்கு கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஆஃப்லைன் கிளாஸஸும் இப்ப வராங்க, பண்ணிக்கலாம்.
ம்.
இப்ப இது வந்து not stitches, Kashmiri ஒர்க்ல not stitches ஃபுல்லா இந்த சாரி ஃபுல்லா காஷ்மீரி ஒர்க் பண்ணிட்டு அதுல ஃபில்லிங் வந்து not stitches போட்டிருக்கோம். இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா,
ம். டிஃப்ரெண்டாக இருக்கு. ஸோ மேலே இதில் ஹூக் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அதுல ஹூக் கொடுத்துருக்கோம், அந்த பெல்ட் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ம்.
இது ஃபுல்லாவே வந்து இந்த,
ஸோ பழைய சாரியை கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, நல்ல குவாலிட்டி சாரி இருக்கு. இப்ப எப்படி பண்றாங்கன்னா, இந்த மைசூர் சில்க் சாரி பழசு முன்னாடி காலத்துல வச்சிருக்காங்க பாருங்க.
இருந்ததுன்னா ஆமாம்.
இப்ப அதுக்கெல்லாம் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு கேட்கறவங்களுக்கு அதுல ஒர்க் பண்ணி தரோம். ஏன்னா சாதாரணமா கொண்டு வர காட்டன் சாரீஸ்ல பண்ண மாட்டோம். ஏன்னா சாரி நிக்கலைன்னா எங்களுக்கு வேஸ்டா போயிடும் ஒர்க்.
மைசூர் சில்க்ல நிற்கும் நார்மலா,
மைசூர் சில்க்ல நிக்கும், ஓல்டு பழைய இதுல நிக்கும், ஒரிஜினல் மைசூர் சில்க்ல நிக்கும்.
பழைய இதுல நிற்கும். இப்போ வரக்கூடிய இப்போ வரது இல்லை மேம், அதுல வராது.
இல்லைன்னா நம்ம பட்டு புடவை எது?
இப்போ ரொம்ப சாஃப்டா வருது இல்லை, அந்த இதுல வராது.
அது பியூர் மைசூர் சில்க் கிடையாது, அது கிரேப், நார்மல் கிரேப் சாரி, அதுல வராது, நிக்காது.
பியூர் கிடையாது. ம். நிற்காது.
பட் பழைய மைசூர் சில்க் சாரீஸ்னா நல்லா நிக்கும்.
ஸோ சாரி வந்து குவாலிட்டியா இருந்தது அப்படின்னா நீங்க பண்ணி கொடு.
ஒரிஜினல் குவாலிட்டியா இருந்ததுன்னா அவங்க சாரியில பண்ணி தருவோம். இல்லைன்னா என்ன சாரி கேட்கறாங்களோ நாங்க அதை ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ம்.
அதனால அதுவும் ஈஸி தான். இதெல்லாம் அவங்க பழைய ஓல்டு சில்க் சாரி, கல்யாணத்தும் அந்த மாதிரி டைம்ல உள்ளது.
ம். அவங்க போட்டிருக்கிறது அதுதான்.
இப்போ அதோட ட்ரெண்ட் எல்லாம் மாறி போயிடுது இல்லையா?
ம்.
சோ அதையே திருப்பி கட்டிக்கும் போது போர் அடிக்கும்னு நினைப்போம். அதுல கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு பிளவுஸ்ல போட்டுட்டு, ஆமா, பிளவுஸ போட்டு அதை கிராண்ட் பண்ணிடலாம்.
புதுப்பிச்சு பிளவுஸ்ல போல சாரியில மட்டும் போட்டிருக்கீங்க. ம். நல்லா இருக்கு. இது வந்து என்னது மேம்?
இது வந்து இதுலயும் எல்லா வெரைட்டி பிளவுசஸும் வச்சிருக்கேன்.
பிளவுஸ் மெட்டீரியல்.
ஆமா, பிளவுஸ் மெட்டீரியல், சாரீஸ், டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்க இல்லையா?
நம்ம இவ்வளவு நேரம் வந்து இது பார்த்தோம், சல்வார்லாம் பார்த்தோம். ஆமா பார்த்தோம்.
இப்ப இது வந்து பிளவுஸ் மெட்டீரியல்ஸ். இப்ப இது வந்து பேர்ல் not ஸ்டிச்ல இந்த பிளவுஸ், அதோட ஸ்லீவ் பேட்டர்ன் இப்படி வரும்.
பிளவுஸ்ல தான் நிறைய பேர் கேக்குறாங்க இல்லையா? நார்மலா வந்து சாரி சிம்பிளா கட்டிட்டு பிளவுஸ் நல்லா கிராண்டா போடுறோம்.
ஆமா ஆமா, நார்மலா கிராண்டா போட்டுக்கலாம். அது எந்த சில்க் சாரிக்கும் உங்களுக்கு அது வந்து சூட் ஆகும்.
ம்.
இப்ப இதுவே வந்து இப்ப கட்ச் ஒர்க்ல வந்து இதெல்லாம் காமனா கிடைக்கிற ஐட்டம். பட் இது வந்து வீணை டிசைன் நாங்க புதுசா நாங்க வந்து டிசைன் பண்ணியிருக்கிறது.
ம். போட்டிருக்கீங்க. இது சில்க் காட்டனா இது?
ஆமா ஆமா, இது சில்க் காட்டன்.
ம்.
இப்போ அதுலயே இது பாருங்க, இந்த மாதிரி பிளவுசஸ் எல்லாம் உங்களுக்கு கச்சு ஒர்க்ல இந்த மாதிரி கச்சு ஒர்க். இப்போ இதெல்லாம் வந்து மடிசார் புடவைக்கு ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு இந்த பிளவுஸ்.
ம் ம்.
இப்போ இது கிட்டத்தட்ட 3-4 பேருக்கு நாங்கள் அது பண்ணி கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்கு. ம் ம்.
இதுலயே ஆர்கண்டி கிளாத் வச்சு கூட பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு காமனா உங்களுக்கு மார்க்கெட்ல இல்லாத ஒர்க்குன்னா கச்சு ஒர்க்ல இதெல்லாம் தான். இதெல்லாம் 1600 700 ரேஞ்சில் வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து கத்துக்கிட்ட உடனே போட முடியாது, நிறைய ப்ராக்டிஸ் எடுத்தவங்க தான் போட முடியும்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1005லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்
அவங்க வந்து அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ அதுலயே இன்னொரு கலர், இதுவும் சில்க் காட்டன் தான். ஸோ சில்க் சாரீக்கு வந்து சட்டிலா போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கு. இதெல்லாம் ஆர்டர் வந்து நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல, இதெல்லாம் டிஸ்பிளேக்கு தான் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பிளெயின் சாரீக்கு அதை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியிருக்கோம்.
ம். ஓ.
இப்போ இதுல இந்த ரெண்டு shade வருது.
So normal plain saree. ஆ.
ஆமா, நார்மல் பிளெயின் சாரீக்கு இதுலயும் இருக்கு ஷேடு, அதே ஷேடு வச்சு நாங்க அதுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம்.
ம். இந்த மாதிரி போடும்போது நல்லா ஹைலைட்டாக காட்டும்.
நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சாரீலாம் 1500 200க்கே கிடைக்குது இல்லையா? இப்போ அதுலயே இது வந்து சில்க் சாரீக்கு. இப்போ இது இந்த பிளவுஸ் வந்து டிஸ்பிளே பீஸ்ல வெளியில பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்போ இது வந்து ஃபுல்லா ஜரியில பிளாக்ல பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து நம்ம இந்த இடத்துல கட் ஒர்க் பண்ணி போட்டுக்கலாம்.
காமனாக எல்லா சாரிக்கும் இப்போ ம்
காமனா எல்லா சாரிக்கும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து சிக்கன் காரி பிளவுஸ்.
ம்
சிக்கன் காரியில அந்த சின்ன பசங்க வந்து டிரான்ஸ்பரண்டா போட்டுக்கிறவங்களுக்கு இதை மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
இதுவும் கச் ஒர்க் தான் வித் மிரர்ஸ். அதுலயே இன்னொரு பேட்டர்ன்.
ஸோ ப்ளவுஸ் தான் நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமா ஆமா, பிளவுஸும் கேட்பாங்க, இது டாப்ஸும் நிறைய போகும்.
ம்.
இது வந்து காந்தா ஒர்க்கு பிளவுஸ். இது எகைன் கச் ஒர்க்கு தான். இது கொஞ்சம் போட் நெக் வச்சு டிஃபரெண்டா போடணுங்கிறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ஆ.
கலெக்ஷன்ஸ்னா நிறைய இருக்கு உங்களுக்கு.
இந்த சாரி டிஃப்ரெண்டாக இருக்கு மேம். என்ன லெட்டர் போட்டிருக்கீங்களோ?
ஆமா, ஆக்சுவலா நாங்க வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழ் தமிழ் எழுத்துக்கள். ம். ஓகே.
அதுல வந்து நம்ம தமிழ் எழுத்துக்கள் எழுதணும், திருக்குறள் எழுதணும், என்ன எழுதணுங்கிறது இப்ப டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. போனா அடுத்த வருஷத்துக்குள்ள பண்ணிடுவோம் அப்படின்னு நம்புறோம். இப்ப இதுல வந்து தமிழ் எழுத்துக்கள் எதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அகர முதல எழுத்தெல்லாம்னு முதல் குறள் இருக்கு இல்லையா, திருக்குறள், அதோட லெட்டர்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிராம்பிள் பண்ணி இதுல போட்டிருக்கேன்.
ஆ, பண்ணியிருக்கீங்க. ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லா அங்கங்க
ம்.
வர மாதிரி.
இன்னும் ஃபினிஷ் ஆகலை.
இன்னும் கம்ப்ளீட் ஆகல.
ம்.
சாம்பிள் ட்ரையல் பார்த்துருக்கோம்.
சரிப்பா.
அவங்களுக்கு எவிடன்ஸ் கொடுக்கணும் நாங்க என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறதுக்கு.
ம் ம். நல்லா இருக்குது. ஃபுல்லாக வந்து இன்னும் முடிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, இன்னும் அதுல ஒர்க் இருக்கு, கம்ப்ளீட் பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
ஸோ சாரி இந்த மாதிரி நார்மலான எவ்வளோ ப்ரைஸ் ஆகும்?
இப்போ இது பிளெயின் சாரி கேக்குறீங்களா?
ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங்.
பிளெயின் சாரினா உங்களுக்கு 1600 வரும் இந்த சில்க் சாரி அப்படின்னா.
ம்
காட்டன் சில்க் சாரினா 1100 ரேஞ்ச் வரும். அது வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 46 இன்ச்சஸ் ஹைட் வரும். நல்லா ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம்
காட்டன் தான், பட் உங்களுக்கு வந்து இது இருக்காது. இப்போ இந்த இதுல வந்து யூனிக்கா இந்த சாரியில டாசல் போட்டிருக்கோம்.
இது போட்டுங்க. ம் கலர்ஃபுல்லாக இருக்கு. கிரியேட்டிவிட்டி தான் இல்லை எல்லாமே இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ ஏஜ் வந்து ஒரு மேட்டர் கிடையாது, அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட் தான் மேட்டர்.
ம். ஸோ நீங்கள் சொல்லுங்கம்மா, எவ்வளோ வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, கற்றுட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாளாக வரீங்க?
நான் 5 வருஷமா ஆகுது.
5 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
வந்து இது முடிச்சு ட்ரைனிங் முடிச்சு இப்போ அவங்க கூட இதுதான்
Aarabi couture, Rangamani ஆன்ட்டியோட தான் ஆரபி குட்டூரே.
இந்த சாரி இது கசு.
இது கசூட்டி ஒர்க்கு. அவங்களுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளா போட்டுட்டு இருக்காங்க பியூர் சில்க்
ம்
நான் ரொம்ப ஒர்க் பண்ண சாரி வந்து
சாரியில. நீங்க உல்டா பக்கம் காட்டுறீங்க, இருங்க, உல்டா தலப்பு காட்டுறீங்க.
ம் இந்த மாதிரி வருது.
சில்க் த்ரெட்ல போட்டிருக்காங்க.
சிம்பிளாக போட்டிருக்காங்க,
ஆமா, சிம்பிளா போட்டுட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கு.
இந்த தமிழ் எழுத்துல உள்ள அந்த இது நாங்கள் அப்படியே ஒரே நாளில் டீமாக உட்காந்து செய்வோம்.
ஆமா,
உட்காந்து பண்ணீங்க. ஆ, டீம் ஒர்க்கு.
ஒரே நாளையில ஒரு 3 ஹவர்ஸ் உட்காந்து நாங்கள் டீம் அப்படியே உட்காந்து முடிச்ச ஒர்க்கு.
என்ன சாரி மேம் இது?
பியூர் சில்க் சாரியில கசூட்டி எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர். இது சாரி கொஞ்சம் சட்டிலா இருக்கு இல்லையா, அதனால இந்த பார்டர் ஃபுல்லா பண்ணியிருக்கோம்.
ம்
இது மாதிரி கசூட்டி, இதுவும் கசூட்டி எம்ப்ராய்டரி.
ம்
இப்போ ஆன்ட்டியோடது சிம்பிளா பாத்தீங்க இல்லையா, அது மாதிரி
ஆமாம் ஆமாம். ஸோ சில சாரியில் வித்தவுட் பார்டர் வரும், அதுலேயே நம்ம பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்ல.
அதுலயும் பண்ணிக்கலாம். அதுலயும் பண்ணிக்கலாம்.
ம்
இது சம்டைம்ஸ் பார்டர்ல பிளெயின் மட்டும் வருது, அந்த மாதிரியும் வருது இல்லையா, இந்த ஏரியா ஜரி இல்லாம பிளெயினா அந்த மாதிரி சாரிலையும் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிளவுஸ் இது நெக்கு,
ம்
ஸ்லீவ்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கா, நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கு.
ஆமா, எலிகன்ட் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு.
ம்
ஏன்னா எல்லாருக்குமே இந்த ஷைனிங்கா போடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா, அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு இது.
இவங்களுமே சேம் இந்த ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமா ஆமா, அவங்க பண்றது வந்து இவங்க வந்து கட்சி ஒர்க் வந்து ஜரி ஒர்க்ல பண்றாங்க பாருங்க.
பிஸியாக இருக்கிறாங்கல்ல.
இது ஒரு ஆர்டர் பிளவுஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
இவங்க போடுறது,
இவங்க போடுறது வந்து காந்தா ஒர்க்கு.
இவங்க எல்லாமே இங்க கத்துக்கிட்டவங்க.
இவங்கெல்லாம் வந்து ஆஃப்லைன்ல கத்துக்கிட்டவங்க.
ஓ, ம்.
இவங்க அவங்க ஸ்ரீமதி அவங்க எல்லாம் ஆஃப்லைன்ல கத்துக்கிட்டவங்க. இப்ப இது இவங்க வந்து இப்ப புதுசா ஜாயின் பண்ணிருக்கிற ஆஃப்லைன் கிளாஸஸ்ல இப்ப வராங்க இவங்க எல்லாம். உங்க காஷ்மீரி டைமண்ட் கிளாஸ் முடிச்சுட்டு இப்ப ட்ரைனிங் பீரியட்ல இருக்காங்க.
சரி சரி.
இப்ப அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆஃப்லைன் ஆன்லைன் கிளாஸஸ் அவங்க தான், ஸ்ரீமதி தான்.
ம்
ஆன்லைன் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க ஸ்ரீமதி.
ஆன்லைன் நல்லா இருக்கு. ஆஃப்லைனை விட ஆன்லைன் வந்து நம்மளுக்கு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
ம்.
மெயின் வந்து டவுட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்துடுது. ஏதாவதுன்னா உடனே ரிவைண்ட் பண்ணி பண்ணி பார்த்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ம்.
ஸோ மறக்காம இருக்கு எப்போதுமே. ப்ளஸ் நம்ம எங்கே வேணால் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். குக்கர் வச்சுட்டு கூட பண்ணலாம். நம்மளுக்கு அதுதானே மெயினாக. லேடிஸ் வீட்டில் இருந்தால் வர முடியல, பசங்க யாருக்காகவும்.
வீட்ல இருந்துட்டு வேலை பண்ணிட்டே நம்ம பண்ணிக்கலாம். நீங்க போட்டிருக்க பிளவுஸ் ரொம்ப நல்லா இருக்கே, நீங்களே பண்ணதா?
இது ஆமா, அவங்க ஒர்க் பண்ணதான். அவங்க கோமதி போட்டிருக்கிறதும் அவங்க ஒர்க் பண்ணதுதான்.
அதான்.
ஏன்னா நம்ம அனிவர்சரிக்கு கிட்டத்தட்ட 50 பேர் இந்த கலர்ல saree போட்டு
ஓ, நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. சாரிலையும் போட்டிருக்கீங்க.
ஒரே கலர்ல saree போட்டோம் 50 பேர் ஒரு ஒரு டைப் ஒர்க்ல.
ம். ஓ,
அவங்களும் சாரியில காந்தா ஒர்க் போட்டுட்டு இருக்காங்க.
சரி, எல்லாமே வந்து டீம் ஒர்க் தான்ல,
சேம் ஒர்க் தான்.
இன்ட்ரெஸ்டா போடுறாங்க இல்ல எல்லாருமே.
இது உங்களுக்கு வந்து இன்னைக்கு கூட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போடுவோம். இது மாதிரி இதுல ஒரு ஒரு இதுல எங்கேஜ்டா இருக்கிறது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்.
ஆமா, எந்த தேவையான விஷயத்துல போட்டு குழப்பிக்கிட்டு
எவ்வளவு பிரச்சனை கவலை இருந்தாலும்
அந்த இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வரதுக்கு ஒரு ஆள் வேணும்னா அது அவங்க தான்.
இல்லாம. மேடம் தான். மேடம் வீடியோவும் நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு.
கத்துட்டு நிறைய கத்துன்ட்டு விட்டுருவோம், லாப்ல போட்டு வச்சிருவோம் ஜுவல்லரிலேருந்து எல்லாம். இவங்க ஃபோர்ஸ் பண்ணி நம்மளை கொண்டு வராட்டா நம்மளால வர முடியாது.
ம்.
நானும் கத்துட்டேன், கத்துட்டு போட்டுருவோம் உள்ள.
எல்லாமே ஒரு மோட்டிவேஷன் தானே,
இவங்க தான் வராங்க முன்னாடி. இவங்க போடணும், ட்ரைனிங் கொடுத்து நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றதுனால வேற வழியில ஃபோர்ஸ் பண்றதுனால வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்டா மாறிடுது.
இன்ட்ரெஸ்டா வந்துருது.
உள்ள ஒன்ஸ் அரபிக் குரூப்ல வந்துட்டாங்கன்னா நாங்க வெளியில விட மாட்டோம். அது ஆன்லைன் கிளாஸஸ் லேடிஸா இருந்தாலுமே நாங்க வந்து, ஏன்னா எங்களோட மெயின் மோட்டோ வந்து லேடிஸா எங்கேஜ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸை எங்கேஜ் பண்றதுதான்.
ம். ம்.
ஏன்னா அவங்க ஒரு 2 மணி நேரம் சில நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நாங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்.
ஸோ வீடு, ஃபேமிலி, குழந்தைங்க அதே ரொட்டீன் இல்லாம இது வித்தியாசமாவும் நம்ம கொஞ்சம் நமக்காகன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
இருந்தது. ஆமா ஆமா ஆமா
நமக்கு பிடிச்ச விஷயத்தையுமே நம்ம பண்ணணும்ல.
ஆமா. இப்ப என் குழந்தைங்க 2 பேருமே செட்டில் ஆயிட்டாங்க.
அதுவும் ஆ.
இப்போ எனக்கு வந்து இப்போ ஆக்சுவலி நான் உங்களை ரோல் மாடலா எடுத்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். 3 ஜூம் மீட்டிங்ல உங்களை பத்தி நான் பேசிட்டேன். அவங்க 1 to 9 job work பண்ணிட்டு சாட்டர்டே சண்டே ஆஃப் கூட இல்லாம ஒர்க் பண்ணிட்டு இவங்கதான் பண்றாங்க.
Thanks ma'am, thanks ma'am.
நம்ம வந்து இவ்வளவு ரீசன் சொல்றோம், சொல்லக்கூடாது அப்படின்னு நாங்க வந்து
நான் அதனாலதான் சரி பெண்கள்ன உடனே சரி ரொம்ப இன்ட்ரெஸ்டா ரொம்ப நாளா நான் தேடிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பா பண்ணணும்.
பண்ணணும்.
ஆனா நமக்கு டைம் ரொம்ப கம்மியான டைம்ல தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுனால ஏதோ ஒண்ணு பண்றோங்கிற மாதிரி இருந்தது.
ஆமா, இருந்தது.
இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் தான் கொஞ்சம் டைம் உங்களுக்கு லேட் பண்ணிட்டேன், ரொம்ப சாரி.
பரவாயில்ல, thank you.
அது இல்லாம உங்க மேடம் வந்து
அது புது வருஷத்துல ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கணும்னு இருக்கு. நிறைய லேடிஸ்க்கு இதை ரீச் ஆனா நமக்கு.
மேடம் ரொம்ப சிரிச்ச முகத்தோட உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப இது இல்லையா, இடம் நம்ம ஒர்க் பண்ற இடமா இருந்தாலும் கத்துக்கிற இடமா இருந்தாலும் ஸோ தலைமை வந்து கொஞ்சம்
மெயின் அதுதான். வாங்க கூப்பிடு. நானும் எவ்வளவு தடவை இப்போ
ஃபேமிலி பாண்டிங்கோட தான் இருப்போம் நாங்க.
இல்ல எத்தனை தடவை நானும் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன், வரல வரலன்னு சொல்றேன் தவிர உள்ளுக்குள்ள வந்து ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே எல்லாம் அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துருவோம்.
அதுதான் வேலை செய்யற இடத்துல அப்படித்தானே இருக்கும்.
இந்த ஸ்மைலிங்காகவே உள்ள
ரொம்ப நல்லா இருக்கு. Thanks ma'am, ரொம்ப thanks.
Thank you, thank you so much.